திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ராஜகோபுரத்தில் இருந்த ஒன்பது கும்ப கலசங்களும் புதுப்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் மீண்டும் கோபுரத்தில் வைக்கப்பட்டது. இந்த திருச்செந்தூரில் ஹெச் சி எல் நிறுவனம் சார்பில் இருநூறு கோடி ரூபாய் மற்றும் தமிழக அரசு நூறு கோடி என மொத்தம் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்து வருகிறது. இந்த மதிப்பீட்டில் திருச்செந்தூர் கோவிலில் ராஜகோபுரம் உட்பட பல்வேறு திருப்பணிகளும் கோவிலை சுற்றியுள்ள விடுதிகள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டது. மேலும் புதிய விடுதிகள் கட்டப்பட்டது. இந்த பெருந்திட்ட வளாக பணியில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ராஜகோபுர திருப்பணிகளுக்கான பால்யாலயம் நடந்தது. இதையடுத்து நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வந்தது. இந்த நிலையில் ராஜகோபுரத்தில் இருந்த கும்ப கலசங்களை புதுப்பிக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்றைய தினம் புதுப்பிக்கப்பட்ட கும்ப கலசங்கள் ராஜகோபுரத்திற்கு கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடந்தது. இதற்காக கீழே புதுப்பித்து வைக்கப்பட்டிருந்த ஒன்பது கோபுர கலசங்களும் கோபுர விமான தளங்களுக்கு கொண்டு வரப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவில் இணை ஆணையர் ஞானசேகரன் உட்பட அனைவரும் கலசத்திற்குள் வரகு போட்டு வணங்கினர். இதைத் தொடர்ந்து கலசங்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் நடந்தது. அதன் பின்பு கோபுர கலசங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கயிறுகள் கட்டி ராஜகோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு கருங்காலி மரத்தின் கம்புகள் ஊன்றப்பட்டுள்ள இடத்தில் இந்த கலசங்கள் ஒவ்வொன்றும் அடுக்காக வைக்கப்பட்டு மீண்டும் அந்த கலசங்களில் வரகு நிரப்பப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோபுரத்தின் உச்சியில் கும்ப கலசங்களும் வைக்கப்பட்டது. தொடர்ந்து குடமுழுக்கு அன்று இந்த கும்ப கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.